இன்றைக்கி நம்ம வெந்தய கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தயக்கீரையை சாதாரணமாக பொரியல் செஞ்சால் ரொம்ப கசப்பாக இருக்கும், கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக உருளைக்கிழங்கோடு சேர்த்து பொரியல் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு முதல்ல கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் அது கூட ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ பத்து பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிட்டு அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் உருளைக்கிழங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அதை எண்ணெயிலேயே வேக விடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வெந்ததும் அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. மசால் பொடியெல்லாம் சேர்த்ததும் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கீரையை இப்போ சேர்த்துடலாம். கீரையை அடித்தண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு மேலே மேலே உள்ளதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா வெறும் இலையை மட்டும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை இப்போ உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறனால கீரையோட கசப்பு தெரியாது. நல்லா வதக்கி விட்டோடனே அஞ்சு நிமிஷத்தில் கீரையெல்லாம் இந்த மாதிரி சுருங்கி உருளைக்கிழங்கோடு மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ வெந்தயக்கீரை உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.